My we three குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி my we த்ரீயில் என்ன புது அப்டேட்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எம்டி சாருக்கு ஸ்டாட்டுட்ரி பெயில் டான்பிட் கோர்ட்டில் கிடச்சிருக்கு. நாளைக்கு கண்டிப்பாக நம்ம எம்டி சார் வெளியே வந்துட்டு நமக்கு உண்டான அப்டேட்களை சொல்லுவார். சில பேர் சொன்னீங்க ஆப்ஸ் இப்போ ரெண்டு மூணு நாளாக ரன் ஆகலைன்ட்டு, பேக்ரவுண்டில் அப்டேட் ஓடிட்டு இருக்குது. அந்த அப்டேட் முடிஞ்சதும் எம்டி சார் வந்து அவர் ஃப்ரெஷ்ஷாக அவரே ஓப்பன் பண்ணி வச்சா நல்லாயிருக்குன்றதுனால என்னவோ இது இவ்வளோ நாள் நம்ம காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. வெயிட் பண்ணுங்கள், நம்ம எம்டி சார் நம்மளுக்காக நல்ல நல்ல பிளானாக வச்சுருப்பார். நம்ம கம்பெனி தொடர்ந்து எப்படிலாம் நடத்தணுன்றதுக்கு உண்டான எல்லா விஷயமும் அவர் வச்சுருப்பார். கண்டிப்பாக நம்ம நல்லது நல்லது ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம். அவர் சொல்கிற மாதிரியே தான் காத்ததுக்கு உண்டான எல்லா பலன் கிடச்சிருக்கு. எல்லாரும் மகிழ்ச்சியுடன் இருங்க. நன்றி, வணக்கம்.
சத்யானந்தன் அவர்களுக்கு பெயில் கிடைத்து விட்டது. இப்போதான் ஜஸ்ட் இப்போ கிடைச்சிருக்கு. கிடைச்ச ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகுது. அவங்க அப்டேட் பண்ற மக்களை காலையில் அப்ளை பண்றாங்க. யாருக்குமே தெரியாது, எங்கேயும் வெளியாகாது. வெளியே தெரிஞ்சவங்களும் வெளியே சொல்லலை, முக்கியமாக நம்ம எதுவும் சொல்லலை. காலைல அப்ளை பண்றாங்க, மதியம் ஹியரிங் வருது, ஈவினிங் வெளியே வந்துடுவார். Bail granted. இப்போ ஈவினிங் உங்களுக்கு இப்போ நேரம் பெயில் ஆர்டர் அடிச்சிட்டு இருப்பாங்க. நான் பேசுகிற சமயத்தில் பெயில் ஆர்டர் அடித்து முடிச்ச உடனே அவங்க ஷூட்டை நிப்பாட்டுவாங்க. ஷூட்டை நிப்பாட்டி நாளைக்கு அநேகமாக சக்தியானந்தன் அவர்கள் மக்களிடத்தில் பேசுவதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது, ஓப்பனாக பேச வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இதுதான் இதுக்கு அப்டேட், முக்கியமான அப்டேட்.